அதாவது சின்ன வயசில் மூணு குரங்கு படம் இருக்கும். குரங்கு படத்தை போட்டு அதில் வந்து மூணு குரங்கு குத்த வச்சு உட்காந்துருக்கும். அதில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா, தீயவை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை சொல்லாதே அப்படின்னு சொல்லி ஒரு மூணு ப- குரங்கை போட்டு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அப்போ நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்தேன் ஞாபகம். இப்போ எனக்கு அது ஏன் தோணுச்சுன்னா, இப்போ இந்த சூர்யா சொல்கிறது என்னன்னா, அதே பாணியில் வர்றா. உன் குடும்பத்தை பற்றி பேசாத, உன் குடும்பத்தை நினைக்காத, உன் குடும்பத்துக்கு எதுவுமே செய்யாத. இதுதான் வந்து இப்போ சூர்யாவுடைய ஒரு தாரக மந்திரமாக இருக்குது. நான் நேற்று என்ன சொன்னேன், ஒரே வார்த்தை, சாயங்காலம் லைவில் சுமியை வந்து காலையிலேருந்து லைவ் போடலை, வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி யாரோ கமெண்டில் கேட்டிருப்பாங்க போல். அதுக்கு நான் சொன்னேன், எங்கே போனாங்கன்னு தெரிலங்க, நானும் பார்க்கல, காலையிலேருந்து வீடியோ வரலன்னு சொல்லி லேசாக ஒரு ஆதங்கத்தில் ஒரு கவலையில் நான் சொன்னேன். ஒரு குடும்பத் தலைவனா, சரி நம்ம இத்தனை வருஷம் நம்ம கூட வாழ்ந்தவங்கிறதுக்காக நான் சொன்னேன். இதில் வந்து என்ன குத்தம் வந்துருச்சு? இதுக்காக நான் வந்து போனதுலேருந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு நைட்டு யாரோ பட்டனை போட்டு விட்டாங்க விழுதுகள், அந்த குரூப் இருக்குல்ல சூர்யாவோட தங்கைகள், அதில் யாரோ ஒன்று பட்டனை போட்டுருச்சு. அண்ணே ரொம்ப வருத்தப்படுறாரு சுமியை காணோம்னு, என்னன்னு சொல்லி கேளுங்க, அவர் வந்து சரிப்பட்டு வர மாட்டார், இப்போ தான் விவாகரத்து பண்ண போகிறேன்டாரு, இப்போ என்னடான்னா பொண்டாட்டியை காணோம்னு சொல்லி தேடுறாரு, என்னன்னு கொஞ்சம் கவனிங்க அக்கான்னு சொல்லி பட்டனை போட்டு ஓதி விட்டாங்க. உடனே நைட்டு உட்காந்துக்கிட்டு மூஞ்சியை திருப்பி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி படுத்தா. நான் என்னடா அது எப்பயும் போல் இல்லாமல் திடீர்னு இன்றைக்கி வந்து அதான் லைவ்லேயே ஒழுங்காக போடலை. நேற்று லைவ் ஒம்பது மணி லைவ் வராத காரணமே எனக்கு தெரிஞ்சு போச்சு அதான்னு. ஆக மூஞ்சியை திருப்பி வச்சுக்கிட்டு படுத்தா. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்டா. எங்கே இருக்கா எனக்கு என்ன, எங்கே இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு நான் என்ன அவளை போய் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேனா, இல்லை எனக்கு அது தேவையா, எங்கேயோ இருந்துட்டு போகிறா உனக்கு என்னன்னு. அவன் வீடியோ பார்த்தியா அப்படின்னா, இல்லை பார்க்கல, இந்தா பாரு அப்படின்னு சொல்லி போட்டு காட்டி, அவள் ஏதோ ஒரு லாட்ஜில் இருக்காளாம். லாட்ஜில் இருக்கா, பின்னால் பாரு, செவரை பாரு, அதை எப்படி இருக்குது பாரு, கட்டிலை பாரு, தலானியை பாரு, வெள்ளை கலரில் இருக்குது. லாட்ஜுன்னு இருந்தால் பின்னால் வந்து வெள்ளை கலராக தான் இருக்கும், தலானி வெள்ளை கலராக தான் இருக்கும், பின்னால் ஏங்கர் தொங்கு எல்லாமே இருக்கும். லாட்ஜை பற்றி வந்து இவ்வளோ தூரம் நுணுக்கமாக தெரிஞ்சு வச்சுருக்கிறவங்கன்னா யாராக இருப்பா? லாட்ஜில் ஏற்கனவே நிறைய முன் அனுபவங்கள் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த லாட்ஜை பற்றி தெரியும், பின்னால் என்ன டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, தலானியில் என்ன இருக்குது கலருன்னு. இது இப்போ எனக்கு எதுக்கு தேவையா, ஏப்பா இதை என்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி நான் கேட்டேன். அவன் எங்கேயோ போயிருக்கா, அவள் எங்கே போனால் உனக்கு என்ன, நான் புருஷன், நானே வந்து அதை என்ன ஏதுங்கிறத அவங்கள கவனிக்கலை. நான் வீட்டோடு இருந்தால் அவங்க எங்கேயும் போக போகிறதும் கிடையாது, அவங்க என்ன விஷயமா போயிருக்காங்கங்கிறது எனக்கு தெரியாது. லாட்ஜுக்கு போனாலே வந்து தப்பு பண்ண தான் போகிறாங்கன்னு அர்த்தமா? இல்லை அவங்க எங்கே போனால் உனக்கு என்ன, நீ ஏன் உன் கற்பனையை வந்து வேறு பக்கம் கொண்டு போகிற? ஏதோ சினிமா ஷூட்டிங்க்கு போயிருக்கலாம், இல்லை ஏதாவது இந்த விளம்பரத்தில் நடிக்க போகிறேன்னு சொன்னாங்களே அது விஷயமா போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சின்ன திரையில் வாய்ப்பு வந்திருக்கலாம் அது விஷயமா போயிருக்கலாம். நீயும் நானும் கலாட்டா சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்க போனோம். முத நாள் ரூமில் லாட்ஜில் தங்கிட்டு மறுநாள் தான் இன்டர்வியூ கொடுத்தோம். அதை மாதிரி இவங்களும் ஏதாவது இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக கூட போயிருக்கலாம்.
அவங்களுக்கு அவங்க கம்பெனிலேருந்து சேனல்காரவங்க ரூம் போட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா உன்னையும் என்னையும் இன்டர்வியூ கூப்பிட்ற மாதிரி அவங்களையும் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ கலாட்டா சேனலு, இப்போ இந்த கிங் டிவி, கிங் டிவியில் கூட அவங்க நம்பரை கேட்டாங்க என்கிட்ட. சுமி நம்பரை கொடுங்க, பயில்வான் ரங்கநாதன் கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எதுக்காக? அந்த சுமியோடைய வீடியோ கிளிப்பை வச்சு ஒரு இது போட்டாங்கல்ல, இவர் தான் இவர் பொண்டாட்டி தானம்மா அது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நீ என்ன சொன்ன? இல்லைன்ட. நான் வந்து ஆமாங்க நான் தான் புருஷன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலையா பயில்வான் அண்ணன்கிட்ட? அதை மாதிரி வந்து இன்டர்வியூக்குன்னு சொல்லி கூப்பிட்ருக்கலாம். என்கிட்ட நம்பர் வாங்கியிருக்காங்க. கலாட்டா சேனல்லையும் நம்பர் வாங்கியிருக்கிறாரு அந்த விஜே. அதே மாதிரி இவங்களும் நம்பர் வாங்கியிருக்காங்க, பயில்வான் டீமும் கிங் டிவியும். ஆக ஏதோ ஒரு இடத்துக்கு இன்டர்வியூக்கு போயிருக்கலாம், இல்லை ஒரு விளம்பரத்துக்கு போயிருக்கலாம், இல்லை ஏதாவது வாய்ப்புக்காக போயிருக்கலாம், ஆடிஷனுக்கு போயிருக்கலாம், ஏதோ ஒன்று. நீ ஏன் உன் கண்ணோட்டத்தை எப்போ பார்த்தாலும் தப்பு பண்ணுறதுலேயே போகுது? ஆ நான் கேட்குறேன், உன் பொண்டாட்டி ஏதோ ஒரு லாட்ஜில் இருக்கா, இந்நேரம் யார் கூட வந்து அவள் வந்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்காளோ, சரத்தா இல்லை சபியா இல்லை ரிப்பாயா இப்படின்னு கேட்டால் அப்போ நான் திருப்பி கேட்பேனா கேட்க மாட்டேனா சொல்லுங்கள்? சண்டை இதில் தான் வந்துச்சு. வர வர எனக்கு வந்து பேச்சு சுதந்திரமே இல்லை. எதாக இருந்தாலும் வந்து எல்லாமே இவளுக்கு தான் செய்கிறேன். செஞ்சாலும் பழையபடி பழையபடி என் குடும்பத்தோட டச்சு ஒரு துளி கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டே இருக்கிறேன். இவ மாத்திரம் இவ புருஷன் ஆ பிள்ளைய கூட நல்லா பேசிக்கிருவா, பிள்ளைகளுக்கு என்ன வேணாலும் செய்வா, புருஷனுக்கு வந்து குடிச்சிட்டு ரோட்டில் கடந்து வண்டியை தொலைச்சா வண்டி வாங்கி கொடுப்பா, செல்ஃபோன் தொலைச்சா செல்ஃபோன் வாங்கி கொடுப்பா. அவங்க பிள்ளைகளை போய் பார்க்க போயிட்டியா, அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டா போதும், அவன் கிட்டத்தட்ட பத்து ஃபோன் அடிச்சிருவேன். யார்? நம்ம பையன். எங்கே பிள்ளைய கிளம்பிட்டாங்களா, பஸ்ஸு ஏறிட்டாங்களா, வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு ஃபோன் அடிப்பேன். அப்போல்லாம் வந்து இவங்க அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம கண்டுக்கிறவே கூடாது. ஏன்னா அது அவங்க குடும்பம், அவங்க எல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க, நம்ம கண்டுக்கிற கூடாது. நம்ம மாத்திரம் குடும்பத்தை விட்டு விலகி வந்துட்டால் நம்ம குடும்பத்தை பற்றியே சிந்திக்கக்கூடாது. அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வர்றாங்கங்கிறதையும் கேட்கக்கூடாது. எப்படியோ நாசமாக போட்டுன்னு சொல்லி விட்டுறணும். எல்லாமே இவங்களுக்கு தான் செய்யணும், இவங்களுக்கு தான் எல்லாத்தையும் நெப்பணும். இப்பயுமே சொல்கிறேன், இந்த என் பேரனுக்கு நான் மாதம் மாதம் ஒரு தொகை சேர்க்குறேன்னு சொன்னது கூட இவ அன்னைக்கு ஏதோ புலவில் சொல்லிட்டா போல, வாயளவில் நான் செஞ்சுட்டேன்னா இவளுக்கு பொறுக்காது போல. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்குது. நான் சொன்னேன், சரி இப்போ அவங்க அந்த அதை எங்கேயோ போயிட்டா வெளியே போயிடுச்சுங்கிறாங்க, சரி நான் போய் என் மையங்களுக்கு போய் பார்த்துட்டு என் பேரங்களுக்கு போய் செஞ்சு கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னா, குடும்பத்தை விட்டுட்டு கால் கிளப்பி போனவளை விட்டுட்டு நீ எதுக்கு போய் செஞ்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லி காலையிலே கேட்டான். ஆக இவளுக்கு எல்லாமே வந்து சாதகமாக இருந்தால் நல்லது. இருக்கிற அதாவது எனக்கு தெரியுதுல்ல, என் குடும்பம் வேணாம், சரி நான் விவகாரத்தை கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டேன், அதையே அவள் கண்டென்ட்டுன்ட்டான் ஒரே வார்த்தையில். நீ வந்து சத்தியம் பண்ண, இப்போ வரைக்கும் சத்தியத்துக்கு நீ என்ன பண்ண? அதே கேள்வியை நான் திருப்பி கேட்டேன். நானாவது போய் வக்கீலை பார்த்து நம்ம மதுரை கேஸ் விஷயமா பேசிட்டு சுமிக்கு வந்து டைவர்ஸ் எப்படி கொடுக்குறதுங்கிறத முதற்கொண்டு நான் கேட்டுட்டு வந்துட்டேன் என் என் தரப்பில். ஆனால் நீ வந்து என்னை அவ சொல்கிறது என்னன்னா, இதை கேளுங்க நல்லா, அதாவது நீ வந்து விவாகரத்து கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லத்தான் செய்கிறையே தவிர வாயில விவாகரத்துன்னு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிற, சும்மா வந்து க கண்டென்ட்டுக்காக பேசுகிற, ஜூ கொடுக்குற அப்படின்னு சொல்லி என்னைய சொல்கிறான். அதே கேள்வியை நான் திருப்பி கேட்டேன். இதே நீயும் பாலாவுக்கு விவாகரத்து கொடுக்க போகிறேன் கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிற, வக்கீல்கிட்ட பேசினேன் பேசினேன்னு சொல்லி சொல்கிற, இப்போ வரைக்கும் பாலாவுக்கு விவாகரத்து நீ கொடுத்துருக்கியா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன மயிருக்கு நீ பேசுகிறேன்னு சொல்லி நல்லா கேட்டேன், நாக்க பிடுங்குற மாதிரி. நீயே விவாகரத்து கொடுக்க மாட்டேங்கிற, நீ கொடுத்துட்டு என்கிட்ட பேசு, நானும் கொடுக்கறதுக்கு நானாவது முயற்சி பண்ணி இவ்வளோ தூரம் மூவ் பண்ணிட்டேன், நீ எதுவுமே பண்ணலையே. சும்மா அப்படியே என் முன்னால் வந்து அவங்ககிட்ட பேசும்போது அப்படியே கோபமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு வைங்களேன், நான் இல்லாத நேரம் கொஞ்சம் குழா வருது, எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. விவாகரத்து இவ பண்ண மாட்டான். ஏற்கனவே இவங்க பேசி வச்ச பிளான் என்னங்கிறது எனக்கு தெரியும். ஓப்பனாகவே சொல்கிறேன், உடச்சி விட்றேன். சூர்யாவுக்கு பயம்லாம் எனக்கு கிடையாது. வீடு வீடு கட்டி கொடுக்குற வரைக்கும் இவன் என்கிட்ட இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் டீலிங்கே இதுதான். ஒரு வீடை கட்டி வாங்கிக்கிறேன், வாங்கினதுக்கப்புறம் நம்ம குடும்பமாக போயிடுவோம், அது வரைக்கும் நீ பொறுத்துக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ரகசிய தீர்மான ஒப்பந்தம் போட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து நூறு பர்சன்ட் எனக்கு தெரியும். அது வரைக்கும் தான் அவன் என் கூடவும் இருப்பாள். இப்போவே வந்து இல்லைன்னா தான் எப்போயோ விவாகரத்தை கொடுத்து அவனை கலட்டி விட்டுருப்பாளே. ஏன் கலட்டி விடலை? காரணம், என்னைக்கு இருந்தாலும் அவன் புருஷங்கிறதுக்கு ரெக்கார்டு பூர்வமான புருஷன். இடையில சொன்னான், நான் வந்து பாலவிநாயங்கிற பேர் எடுத்துட்டு எங்கள் அப்பா கணேசன் ஆசாரி அவர் பேரை வந்து நான் வந்து ஆதார் கார்டில் ஏற்ற போகிறேன் அப்படின்டா. இப்போ வரைக்கும் ஏற்றுனால ஏற்றலை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து நாளைக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னா அவன் தான் தகப்பேங்கிற இடத்துல பேர் வரும். இன்னாருடைய பேரன், இன்னாருடைய மகன், இந்த சுப்புலட்சுமிக்கும் பாலவிநாயகத்துக்கும் மகனுமாகிய திலீபா என்ற பிரேம்குமார் அவர்களுக்கும் மணமகனாகிய இவருக்கும் மணமகளாகிய ஒரு பொண்ணு பேரை போட்டு அப்படித்தான் பத்திரிக்கை அச்சடிப்பாங்க. என் பேரை எங்கேயும் போட போகிறது கிடையாது. அதே மாதிரி சுமிக்கு என்னதான் நான் வந்து விவாகரத்துங்கிறது பேசினாலும் நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணங்கும் போது என் பத்திரிக்கையில் அவன் கல்யாண பத்திரிக்கையில் என் பேர் அதில் இடம் பெறும். சிக்கந்தர் ஷா அவர்களுடைய மகனும் சுமி அவர்களுடைய மகனுமாகிய திருவளச்செல்வன் அப்படின்னு சொல்லி போட்டு அச்சுன்னு சொல்லி பேர் போட்டு கல்யாண பத்திரிக்கை அப்படி தான் அடிப்பாங்க. ஆக இந்த பந்தங்கள் சொந்தங்கள் ரத்த பாசங்கள்ங்கிறது யாருக்குமே போகாது. என்னதான் நம்ம விலகி இருந்தாலும் உன்னையவும் மாற்ற முடியாது. நீ சொல்கிற உன் பாணிலே சொல்கிறேன், உன்னையவும் திருத்த முடியாது, என்னையவும் திருத்த முடியாது. இதெல்லாம் இயற்கையாக நடக்கிற விஷயம். இதில் வந்துக்கிட்டு நீ ஏன் உன் பொண்டாட்டியை காணோம்னு தேடுற, உன் பொண்டாட்டி வீடியோ போட்டால் என்ன போடாட்டினா ஏன் அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. நான் அதை தான் நான் அதை நான் அதுக்கு பிடிச்சிருந்தா நீ வாழு, இல்லையா என்னை விட்டுரு. நீ காலைல கூட சொல்லிட்டு தான் வந்தேன். ரொம்ப பிரச்சனை பண்ண ப்ரெஷர் பண்ணேன்னா என்னை வந்து என் குடும்பத்தையே ஆகாதுன்னு சொல்லி ஒதுக்கி பிரித்து ஓரமாக உட்கார வச்சுட்டேன். இப்பயும் அது அந்த வகையில் வந்து நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க, ஒரு குடும்பத்தை பிரிச்சுட்டு ஏடி இந்த பாவம் உன்னை சும்மா விடுமான்னு சொல்லி கமெண்ட்டை போடுறாங்க. அதையும் தாண்டி இப்போ திருப்பி இன்னமும் <clears throat> அவங்கள காணோம்னா தேடுறது இதுக்கு கூட விட மாட்டேங்கிற. அவங்களுக்காக நாளைக்கு நான் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சா கூட அதையும் ஏன் கண்ணீர் விட்ட அப்படின்னு சொல்லி கேட்ப போல. நாளைக்கு என் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நான் ஏதாவது யோசிச்சேன்னா ஏன் யோசிச்ச அப்படின்னு சொல்லி கேட்ப போல. உன் மையன் தான் உன்னைய போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்ல, போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிட்டான்ல, உன்னையவும் என்னையவும், இனி அவனுக்காக நீ இனிமேல் அடுத்த குண்டு அதை தான் தூக்கி போடுவா. நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க.
நாளைக்கு என் மகனுக்கே ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு கடை வச்சு கொடுக்குறதுக்கோ ஒரு மெடிக்கல் ஷாப்பு வச்சு கொடுக்குறதுக்கோ ஏற்பாடு பண்ண போகிறேன்னு வைங்க, இவளுக்கு வந்து கிளவி தொட்டா சோறு குழஞ்ச கதைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த கதையை ஆரம்பிச்சிருவா. அவன் தான் ஏற்கனவே உன்னைய போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ல, எதுக்கு நீ தேவையில்லாமல் அவனுக்காக போய் செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்குறேன், மெடிக்கல் ஷாப்பு, கல்யாணம் வரைக்கும் நீ ஏன் போகிற, அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி இவ அதிலேயே குறியாக இருப்பாள். நான் சொல்கிறேன், அவன் வந்து ஆயிரம் செய்யட்டும், எதுக்காக செஞ்சான்? ஏன்னா நான் கெட்டதுக்காகவா செஞ்சேன்? எங்கள் அப்பா இப்படி போய் இந்த மாதிரி இவங்க கூட குத்தியா கூட இருக்கிறாரு, எங்கள் குடும்பத்தோட சேர்த்து வைங்கன்னு சொல்லி தானே போய் அங்கே போய் எழுதி கொடுத்தேன். மற்றபடி வந்து இவர் அப்படியே இருக்கட்டும் அப்படி அவனுக்கு ஆதங்கம், தகப்பன் இப்படி இருக்கிறாரு, ஏதோ நம்மளால் முடியலை, காவல்துறையில் சொல்லியாவது இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி என் மேலே ஒரு புகாரை கொடுத்துருக்கேன். இதனால வந்து என் அவன் மேலே உள்ள ப பாசம் எனக்கு கூடத்தான் செய்யுது. எப்படியாவது தகப்பன் தான் வீட்டோட வந்துட மாட்டாரான்னு சொல்லி அவன் ஏங்குறான். அதனால தான் அவன் அதை புகாராக கொடுத்துருக்கான். இது உண்மை. இதுக்காக வந்து நீ இதை ம மைண்டில் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வந்து கிளைக்கக்கூடாது. குடும்பத்தை கிளைஞ்சு போச்சு, கிளைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அவனுக்காக நாளைக்கு செய்கிறத தடுக்கக்கூடாதுங்கிறேன். நாளைக்கு அவன் அச்சுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் செய்வேன். அவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து வைக்கிறது, அவனுக்காக வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது, கடை வச்சு கொடுக்குறது, எதுனாலும் செய்வேன். அதே மாதிரி சுமிக்கு ஒரு பிரச்சனைனாலும் இந்த அன்னைக்கு ஒரு பிரச்சனை நான் தான் போனேன். இப்போ வரைக்கும் நான் தானே ஆதாரபூர்வமான புருஷன், நான் தானே போய் ஆகணும். இதை நீ தடுக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? உனக்கு செய்கிறதுல ஏதாவது குறை வச்சா நீ கேட்கலாம், நீ பேசலாம். உனக்கு நல்லா வந்து நீ கேட்கறது முதற்கொண்டு உங்கள் திங்க வாங்கி கொடுக்குறேன், எல்லாம் பண்ணுறேன், உனக்கே உன் கூடவே இருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரமும். அப்படி இருந்து இன்னும் வந்துக்கிட்டு நீ என் கூட இருக்கிறது பெருசு இல்லை, எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, நீ உன் சிந்தனை பூரா அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிற பத்தியா? எப்பயுமே சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளை வெ வெறுத்தவங்களாக இருந்தாலும் சரி, நான் எப்பயுமே அவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிக்கிட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு அதை இன்னைக்கு காலைல கூட அதை தான் சொன்னேன். அவங்க எனக்கு கெட்டதே செஞ்சாலும் சரி தான், சுமி எனக்கு என் கூடவே இல்லைனாலும், எனக்கு என்னைய பற்றி கேவலம் கேவலமாக பேசினாலும் அது அவங்க கேரக்டர். என்னைய கேவலப்படுத்துகிறவங்களுக்கும் நல்லது செய்யணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது என் கேரக்டர். நீயும் தான் எனக்கு எவ்வளவோ துரோகங்கள் பண்ணியிருக்க, ஒரு லட்சம் ரூபாய்க்கு பேரம் பேசியிருக்க, திருச்செந்தூர் போகும்போது ஆடியோ கொடுத்துருக்க, இன்னும் என்னைய பக்கத்தில் உட்கார வச்சு ரெக்கார்டிங் போட்டு அதை பப்ளிக்கில் வந்து அந்த செட்டப் கிளவிட்ட கொடுத்து அசிங்கப்படுத்தியிருக்க. அப்படி இருந்தும் நீ எனக்கு துரோகம் பண்ணவ தான். அப்படி இருந்தும் உனக்கு நான் நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நினச்சிக்க, சுமி எனக்கு துரோகம் பண்ணதாவே இருக்கட்டும், கெட்டவளாவே இருக்கட்டும், என்னைய வந்து கேவலப்படுத்துறதாவே இருக்கட்டும், எல்லாரும் கெட்டவங்களா இருந்தாலும் <clears throat> நான் எல்லாருக்கும் நல்லது செய்கிற ஒரு நல்லவன் தான். நான் எனக்காக வாழ்கிறவன் கிடையாது, சுயநலத்துக்காக நான் வாழலை. எனக்கு இந்த மான் வேட்டையும் குடியும் ச நீ அமைச்சு ச சமைச்சு போடுற இந்த ருசியான சோறு எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு இது இல்லைனாலும் என்னால் வாழ தெரியும். இதை வச்சுக்கிட்டும் இருப்பேன், இது இல்லாமையும் நானாக தனியாக சமைச்சு எங்கள் அம்மா வீட்டிலேயே சாப்பிட்றதுக்கு உண்டான திறமையும் என்கிட்ட இருக்குது. நான் எல்லாத்தையும் வந்து கடந்து வந்தவன். கஷ்ட காலத்துலேயும் எனக்கு வாழ தெரியும், ஒரு சுகபோக வாழ்க்கையும் என்னால் வாழ முடியும். அந்த அளவுக்கு எனக்கு எங்கள் அம்மா அப்பா என்னை அப்படி வளர்த்துருக்காங்க. கஷ்டத்தையும் கொடுத்துரு ஆண்டவனுக்கு எங்கள் அம்மா அப்பா வாங்கி கொடுத்த ரேஷன் அரிசி சாப்பிட்டு நானும் வளர்ந்தவன் தான். அதே நல்ல சோறு இன்னைக்கு வந்து சங்குமார்க் அரிசி வாங்கி வலம்புரி சங்கு அரிசி திங்கிறவனும் நான் தான். ரெண்டு எப்படினாலும் வாழ பழகுனவன். அதனால் என் விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஏன் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு சொல்லி என்னைய கண்ட்ரோல் பண்ணவே வேணாம். அப்படி கண்ட்ரோல் பண்ணுறதா இருந்தால் நான் மொத்தத்துக்கு எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துடுறேன். எனக்கு நீயும் வேணாம் சுமியும் வேணாம். ரெண்டு பேருக்கு என்ன செய்யணுங்கிறத நான் இங்கேருந்தே வந்து அனுப்பி விட்றேன். அங்கே உள்ள பலசர கடைக்கு ஃபோன் பண்ணுறேன், உனக்கு ஜாமான் வந்துடும். அங்கே சுமி வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பலசர கடைக்கு ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு ஜாமான் போயிடும். ஆக ரெண்டு பேருக்கு உழைச்சி நிறந்து கொடுக்குறேன். என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் பேசுனது கரெக்டாக தப்பா? இதுதான் இன்றைக்கி உள்ள விஷயம். நல்லதாக பேசியிருக்கேன், கமெண்ட்டும் நல்லபடியாக போடுங்க, சரியா? நான் யாருக்கும் ஜால்ரா அடிக்கவும் விரும்பலை, யாருக்கும் துரோகம் பண்ணவும் விரும்பலை. என்னுடைய நடுநிலையாக நான் போகிற போகிறேன், அவ்வளவுதான். இதுதான் என்னோட முடிவு. தப்பு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள், கரெக்டாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.